அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, வருகிற ஏப்ரல் பதினெட்டு இந்திய பாராளுமன்றத்திற்கு யாரை பிரதமராக தேர்ந்தெடுப்பது என்ற ஒரு முடிவு கட்டும் மிக முக்கியமான தருணம். பல்வேறு அமைப்புகள், பல்வேறு கட்சிகள் தாங்கள் யாரை ஆதரிக்கிறோம் என்பதை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு ஏகத்துவ பிரச்சார ஜமாத்தின் சார்பாக தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த வேளையிலே எங்களுடைய ஜமாத்தின் எண்ண ஓட்டத்தையும் நாங்கள் மக்களுக்கு மத்தியிலே பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளோம். தமிழ்நாடு ஏகத்துவ பிரச்சார ஜமாத்தினுடைய முடிவு என்னவென்றால், வருகிற பாராளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி உட்பட நடக்கும் நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது தொகுதியில் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்துள்ளோம். மத்திய சென்னை என்ற ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்த சகோதரர் தெஹலான் பாக்கவி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்துள்ளோம். பொதுவாகவே இந்த விஷயத்தை விமர்சிக்கக்கூடியவர்கள் கூட இருப்பார்கள். அது என்ன, முப்பத்தொம்போது தொகுதிக்கு திமுகவை ஆதரித்துவிட்டு ஒரு தொகுதிக்கு நாம் முஸ்லீம் வேட்பாளரை ஆதரிக்கலாமா அப்படின்ற கேள்வி இருக்கும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் டிடிவி தினகரன் வந்து பிஜேபியோட மறைமுக கூட்டணியில் இருக்கிறார், அதனால் வந்து ஆதரிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலையை சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஒரு முடிவு எடுத்தால் சரியாக இருக்கணும், நாற்பதுனா நாற்பதுக்கும் எல்லாரையும் ஆதரிக்கணும், ஏன்னா இவங்க வந்து டிடிவி தினகரன் சரி கிடையாது, ஸ்டாலின் தான் ரொம்ப கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்குது. ஆனால் உண்மையை சொல்லி பார்த்தோம்னா, திமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அல்லது அமமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு தினகரன் அவர்களாக இருக்கட்டும், அல்லது மற்ற கட்சிகள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் பிஜேபியோடு வாய்ப்பு கிடைத்தால் கூட்டணி சேருவாங்க. இதுவரை தினகரன் அவர்கள் சேரலைன்னா அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, ஆட்சி அரியானை கிடைக்கல. தமிழகத்திற்கு கொண்டு வந்தவர்கள் யார்? திராவிட கட்சின்னு சொன்னவங்க தான். அதிமுகவும் திமுகவும் தான் மீண்டும் மீண்டும் பிஜேபியை ஆதரித்த கட்சி. இன்னும் ஒருபடி மேலே சொல்லணும்னா, ஒரு காலத்திலும் பிஜேபியோடு கூட்டணி சேர மாட்டேன் என்று பிரகடனப்படுத்தியவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் இன்னைக்கு அதே அதிமுக கட்சி பிஜேபிக்கு ஐந்து தொகுதிகளை கொடுத்து தேர்தலில் களம் காண்கிறார்கள். காலச்சூழல் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அப்போ இந்த சூழலில் வந்து அவருக்கு சேர சேரக்கூடாது, நாங்கள் இவர் கூட இருக்கிறோம், இதுதான் சரி, எஸ்டிபி சுயநல கட்சி அப்படின்றதெல்லாம் யாருமே சொல்ல முடியாது. இன்னைக்கு தமுமுக அல்லது மனிதநேய மக்கள் கட்சி திமுகவை ஆதரிக்கிறார்கள் என்றால், நாளைக்கு காலச்சூழல் மாறும் பொழுது அவங்க திடீர்னு தினகரன் இன்னைக்கு மாறலாம்.
இன்னைக்கு தினகரன் அணி அவர்களுக்கு கூட இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சி காலச்சூழல் மாறினால் நாளைக்கு இவங்க திமுக பக்கம் ஆதரவு தெரிவிக்கலாம். அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது என்பது மற்ற சமூகத்துக்கு மட்டும் இல்லை, முஸ்லீம் சமூகத்துக்கும் பொருந்தும் என்பதுதான் கடந்த கால வரலாறு பார்க்கிறோம். அதனால தாங்கள் இருக்கக்கூடியது என்னமோ பரிசுத்தம் என்பது மாதிரியும், தங்களுக்கு எதிரானவர்கள் என்னமோ இஸ்லாமிய எதிரிகள் ஓட்டை பிரித்து விடுவார்கள் அப்படின்ற மாதிரியானதெல்லாம் நாங்கள் அதை ஒரு வெற்று பிரச்சாரமாக பார்க்குறோம். அதில் ஒரு பெரிய வேல்யூபிளான எந்த ஒரு கருத்தும் இருப்பதாக எங்களுக்கு தெரியலை. ஆக மோடி வரக்கூடாது என்ற அடிப்படையிலே முப்பத்தொன்பது தொகுதியிலும் ஒரு முஸ்லீம் வெற்றி வாய்ப்புக்கு தகுதியானவராக இருக்கிறார். இன்றைக்கு பத்திரிகை ஏடுகள் கூட அவர் இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, மக்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறார்கள் என்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் குறைந்தபட்சம் அந்த ஒரு தொகுதியிலாவது முஸ்லீம்களுடைய வாக்கு வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் அந்த ஒரு நபருக்கு போனால் மத்திய சென்னையை பொறுத்தவரை ஏறக்குறைய மூன்று லட்சம் வாக்குகள் முஸ்லீம்களுடைய வாக்குகள் இருக்கு. அதுதான் வெற்றி யார் பெறப்போகிறார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு. அப்போ தொப்பி போட்டுக்கிட்டு வரக்கூடிய தயாநிதி மாறன் ஏழையின் பங்காளன்னு சொன்னால் அவர் உண்மையாலுமே ஏழையின் பங்காளனா? இல்லை. கார்ப்பரேட் நிறுவனங்களைத்தான் அவரும் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் அம்பானி அதானியை பற்றி பேசுகிறார், ஆனால் இவரே ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு சொந்தக்காரராகத்தான் இருக்கிறார். அவர் நடத்தக்கூடிய சன் டிவியில் எத்தனை முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்டது, முஸ்லிம்களை தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகளை எந்த அளவிற்கு முன்னிலைப்படுத்தினார்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த ஒரு தொகுதியில் நம்ம ஓட்டு மாற்றி போடுவதனால, நம்முடைய சகோதரர் தெஹலான் பாக்கவி அவர்களுக்கு போடுவதனால பெரிய இழப்பு வந்துவிட போவது கிடையாது. அது மட்டுமல்ல, நம்ம நினைக்கிறோம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் ஒற்றுமையாக இருக்கணும், சும்மா பேசுகிறோம் மேடைகளில். இதே தமுமுகவும் எஸ்டிபியும் பொதுவான நேரங்களில் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயங்களில் ஒற்றுமையை இந்த ஒரு தொகுதியில் மட்டும் இருந்தால் என்ன கெட்டுற போகுது? ஆக அரசியல் கட்சி என்று போர்வையில் இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி வெளிப்படை ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள், எதிர்க்கத்தான் செய்வாங்க. அது கூட்டணி தர்மம் என்ற அடிப்படையில். இது நான் வந்து அரசியல் கட்சிகளுக்கு தகவல் சொல்லலை, என்னுடைய சகோதரர்கள் முஸ்லிம்களுக்கு குறிப்பாக ஒவ்வொருவரும் அவருடைய உணர்வுகளுக்கு வெளிப்படுறாங்க. அந்தந்த ஜாதிக்காரங்க அந்தந்த மதத்துக்காரங்க வெளிப்படுத்துகிறார்கள். நாம் மத ரீதியான வெளிப்படுத்துதலை காட்டலை. அப்படி காட்டுறதா இருந்தால் எங்கெல்லாம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம். நாம் அப்படி சொல்லலை. ஒரு முஸ்லீம் வெற்றி வாய்ப்புக்கு அருகில் இருக்கிறார், பத்திரிகைகள் கூட இரண்டாம் இடத்திற்கு அவர் வந்து விடுவார் என்ற நிலையை சொல்லுகிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் ஒன்றுபட்டு முஸ்லீம்கள் வாக்களிக்கும் பொழுது அவர் வெற்றி பெறாமல் நெருங்கிய ஒரு கிட்ட வெற்றிக்கு கிட்ட வந்து தோற்று போனால் கூட பிற மக்கள், குறிப்பாக அரசியல் கட்சிகள் பார்ப்பார்கள், முஸ்லீம்கள் ஒன்று திரண்டு ஓட்டு போட்டால் யாருடைய வெற்றியையும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக திகழ்வார்கள் அப்படின்னு. அப்போ நாளைக்கு இந்த ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் போய் ஒவ்வொரு கட்சியிலையும் பிச்சை எடுத்து அவர்களுக்கு துதிபாரக்கூடிய நிலைமை மாறி முஸ்லீம்களுக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அரசியல் கட்சிகள்கிட்ட வந்து நாம் பேசும்பொழுது நமக்கு உண்டான கண்ணியமான தொகுதிகளை, நமக்கு தேவையான அந்த சீட்டுகளை ஒதுக்குவார்கள். இப்போ அந்த பல்வேறு கருத்துக்களை நாங்கள் மனதில் வைத்து இந்த முடிவை எடுத்துக்கிறோம். ஆக பார்க்கக்கூடிய முஸ்லீம்கள், நம்முடைய சகோதரர்கள், இந்த ஒரு வாய்ப்பை மத்திய சென்னையில் நம்முடைய சகோதரர் எஸ்டிபிஐ சார்பாக நிற்கக்கூடிய தெஹலான் பாக்கி அவர்களுக்கு, அது அமமுக கூட்டணியில் நிற்கிறார், தினகரன் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கும் அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதெல்லாம் ஒன்றுபட்டு நம்முடைய சகோதரர் வர வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வாக்களியுங்கள். இன்ன பிற தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தொம்போது தொகுதிகளிலும் வாக்களியுங்கள். இதனால் எந்த இழப்பும் இந்த சமூகத்துக்கு வந்து விடாது. நிச்சயமாக நம்முடைய நோக்கம் நிறைவேறும். அது மட்டுமல்ல, சில பேர் நினைக்கிறாங்க அவர் ஜெயிக்கிற ஆளாக இருந்தால் ஓட்டு போடலாம், அவர் தான் வரமாட்டார் நீங்களே சொல்றீங்க, ரெண்டாவது இடம் தான் வருவார்ன்ற மாதிரி தானே கணிக்கிறீங்க, அவருக்கு நம்ம ஓட்டை போட்டு வீணாக்கணுமா, அது பாசிசவாதிகளுக்கு வந்து பலம் ஆகிறதா அப்படின்லாம் பேசுவது வெற்றுவாதம். ஏன் அப்படின்னா நம்ம இப்படி சொல்ல சொல்ல வேற யாருமே கேண்டிடேட்டாக முஸ்லீம் நிற்க முடியாது. அரசியல் கட்சியிலே கேட்பான், இப்போ எங்கே நின்று நீங்கள் வாக்கு வாங்கியிருக்கிறீங்க, முஸ்லீம் நிற்கிற இடத்துலலாம் எங்கே வந்து வாக்கு வாங்குறீங்கன்னு கேட்குறாங்க. இன்றைக்கி திமுகவில் கூட மனிதநேய மக்கள் கட்சிக்கு வந்து உதயசூரியனில் நிற்கிறதுக்காகத்தான் ஆரம்பத்தில் சொன்னாங்க. அவர்கள் நிற்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்? நீங்கள் தனி சின்னத்தில் நின்றா ஜெயிக்க மாட்டீங்கன்றது அவங்க நம்பிக்கை. எங்கள் கட்சி சின்னத்தில் நின்றா ஜெயிக்கிறீங்களா, அதுக்காக நாங்கள் கொடுக்குறோன்னு தான் சொல்கிறாங்க. இதுதான் எல்லா கட்சியிலையுமே நடக்குது. அப்போ இதை வந்து முறையடிப்பது எப்படி? நம்ம எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கிறோம், நம்ம ஒன்றுபட்டு எவ்வளோ ஓட்டை காட்ட முடியும், ரெண்டாவது இடம் வந்தால் கூட பல தொகுதிகள் நம்மளால் வர முடியுன்றதை காட்டினோம்னா அதுதான் உண்மையான பலம். ஆக அதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் மோடியை வீழ்த்த வேண்டும் என்பதும் சரியான நோக்கம். அதே நேரத்தில் நம்முடைய சகோதரர் வெற்றி வாய்ப்புக்கு அருகில் இருக்கக்கூடியவரை வெற்றி பெறச் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மத்திய சென்னையில் உள்ள ஒவ்வொரு வாக்காளர்களும் முஸ்லீம்களும் அந்த தெஹலான் பாக்கி அவர்களுக்கு அளிப்பீர்களேயானால் அவர் முஸ்லீம் என்றதையும் தாண்டி எல்லோரிடத்திலும் சகோதரத்துவமாக பழகக்கூடிய கண்ணியமிக்கவர்களாக, மத வேறுபாடு கடந்து பல நேரங்களிலே சமூகத்திற்கு அவர் உழைத்திருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு வாக்களியுங்கள். மற்ற முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணிக்கு வாக்களியுங்கள். பாசிச ஆட்சி ஒழிந்து அங்கு இங்கு இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் மனிதநேயத்தோடு சகோதரத்துவத்தோடு ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்க உருவாக்குவதற்கு பாடுபடுவோம். நிச்சயமாக இந்த முயற்சி வெல்லும். இறைவன் நம்முடைய முயற்சிக்கு நற்கூலி வழங்குவானாக. வாஹிர்தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.